மந்தாரக்குப்பம் அருகே அரசு பேருந்து மீது வேன் மோதிய விபத்தில் ஐந்து பெண்கள் உட்பட பத்து பேர் படுகாயமடைந்தனர். கடலூரில் இருந்து அறுபதுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு கடலூர் விருத்தாசலம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து நெய்வேலி மந்தாரக்குப்பம் அருகே சென்று கொண்டிருந்தது. அப்போது இந்த பேருந்துக்கும் முன்னால் சென்ற அரசு பேருந்து திடீரென பிரேக் அடித்து நின்றதால் பின்னால் வந்த திருச்சி அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தியுள்ளார். இந்நிலையில் திருச்சி பேருந்துக்கும் பின்னால் குறிஞ்சிப்பாடியிலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்களை ஏற்றிக்கொண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சங்கராபுரம் பகுதியில் உள்ள உறவினரின் துக்க நிகழ்ச்சிக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது திருச்சி பேருந்து நின்று கொண்டிருந்ததை கவனிக்காமல் வேன் ஓட்டுநர் எதிர்பாராத விதமாக திருச்சி பேருந்தின் பின்பக்கத்தில் மோதி நின்றது. இதில் பேருந்தின் பின்பக்க கண்ணாடி மற்றும் வேன் முன்பக்க கண்ணாடி நொறுங்கி வேனில் இருந்த தனலட்சுமி, சித்ரா, சாவித்ரி, சமிதா, ராமர், ராஜேந்திரன், செல்வி என ஐந்து பெண்கள் உட்பட பத்து பேர் படுகாயமடைந்தனர். இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் நெய்வேலி மந்தாரக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த போலீசார் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் படுகாயமடைந்த பத்து பேரையும் மீட்டு குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அனைவரையும் மாற்று பேருந்தில் அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பேருந்தில் வந்த பயணிகள் அனைவரும் எவ்வித காயங்கள் இன்றி உயிர் தப்பினர்.